எவ்வளோ சூப்பராக வந்து ரோஜா பூத்துருக்கு பாருங்கள். எப்பயாவது நர்சரி போகிறப்ப இல்லைன்னா வந்து சந்தைக்கு போகிறப்ப அப்படி தான் நம்ம கண்ணில் வந்து இந்த செடிகள்லாம் படுறது. இதுலேயும் ரொம்ப வித்தியாசமான கலர்ஸாக இருந்தால் அதை மட்டும்தான் சூஸ் பண்ணி வாங்குவோம். அப்படி தான் வந்து இந்த மாதிரி நம்மள்கிட்ட இருக்க கலர்ஸ்லாம் ரொம்ப அழகழகான கலர். இதெல்லாம் கடந்த ஒரு ஆறு ஏழு மாதத்தில் வாங்கின செடிகள். சிலது ஆன்லைனில் கூட நாங்கள் வாங்கியிருக்கிறோம். இனிமேல் போதும் வாங்கக்கூடாதுன்னு நினப்போம். ஆனாலும் எங்களை மீறி வந்து அந்த கலரை பார்த்தோன்னா வாங்கிடுவோம். இதெல்லாம் பாருங்கள், இதழ்கள் வந்து சிலது சின்னதாக இருக்குது, சிலது பெருசாக இருக்குது. சில பூக்களில் பார்த்தா இதழ்கள் வந்து ரொம்ப அடர்த்தியாக இருக்குது. கலரும் வெவ்வேறு கலராக இருக்குது. இப்படி தான் வந்து இது வந்து நம்மளை வந்து மயக்கிட்டு இருக்குது. பூவை வந்து எப்பவும் பறிக்கிறதே இல்லை, அப்படியே விட்டுருவோம். செடியிலே தான் இருக்கும். பூத்து முடிச்சதுக்கப்புறம் தான் அதை கட் பண்ணி விடுவோம். ஏன்னா அது பார்க்கவே அழகாக இருக்கும், அதை பறிக்கவே மனசு வராது. ஒவ்வொரு நாளும் மாடியில் தண்ணி ஊற்றுறப்ப கொஞ்ச நேரம் நின்று அதை ரசிச்சுட்டு வருவோம். மாடியிலேயே இன்னொரு சைடில் வந்து ரொம்ப நாளாக நாங்கள் வளர்த்துட்ருக்க ரோஸ் செடி இருக்குது. அதை வந்து ரீசெண்டாக தான் ப்ரூம் பண்ணியிருந்தோம். இப்போ தான் நல்லா தழுத்து வந்துகிட்ருக்குது. அதனால் அதில் பூக்கள் இல்லை. இதுதான் அது. ஏற்கனவே நிறைய வீடியோவில் காமிச்சிருப்பேன், நிறைய பூக்கள் இருக்கும். இனிமேல் தான் அது பூக்க ஆரம்பிக்கும். இந்த ரோஸ் வந்து எங்களை ரொம்ப வந்து கவர்ந்துச்சு. எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, இன்றைக்கி இந்த பூவை பறித்து தரேன் வச்சுட்டு போ அப்படின்னாங்க. ஏன்னா அவங்களுக்கும் பூக்கள் வந்து செடிகள் இருக்கிறது தான் பிடிக்கும். இன்றைக்கி அவங்களே கட் பண்ணி கொடுத்து ஆஃபீஸ்க்கு வச்சுட்டு போ அப்படின்னாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல.